வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் முக்கியமா வக்ர நிவர்த்தி அடையும் சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க.
மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி காலகட்டத்துல
எல்லாமே கிடைக்குங்க, நல்லாவே கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வருமானம் கம்மியா இருந்தவங்களுக்கு வருமானம் அதிகமாகும், வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போகும், தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்க தொழில் தொடங்கலாம், அதை ஆன்லைன்லயும் தொடங்கலாம். கடன் இருந்தவங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கடவுள் கொடுப்பாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வீடு, இடம், மனை, நிலம் வாங்க நினைச்சவங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உடல்நிலையும் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேற என்னங்க வேணும்? வரப்போகிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சூப்பர்.
இந்த சனி பகவானின் வக்ர நிவர்த்தி காலம் இந்த நூத்தி நாற்பது நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை ஏற்றிவிடும் ஏணியாக சனி பகவான் இருந்து உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அள்ளி தர போறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷத்துல இருந்தே எப்போ கெண்டக சனி பகவானாக வந்தாரோ, அதுக்கப்புறமா அஷ்டம சனி பகவானாக வந்தாரோ, இந்த இடைப்பட்ட காலங்கள் முழுவதுமே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை சூறாவளியில மாட்டின குடிசை போல சிக்கி சின்ன பின்னமாச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படிதாங்க இருந்துச்சு உண்மையாலுமே உங்களுடைய வாழ்க்கை.
படாத பாடு இல்ல, அனுபவிக்காத பிரச்சனைகள் இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல, ஏமாறாத இடமே இல்ல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல நீங்க ஏமாந்திருப்பீங்க. பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, வேலை சம்பந்தப்பட்ட, வருமானம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் வளர்ச்சி அடையில மேல போல பற்றாததுக்கு உங்களுக்கு அப்படியே ரிவர்ஸ்ல அதெல்லாம் பாதாளத்துல உங்களை கொண்டு போய் உங்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டுடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லுவோம். கூட பழகுனவங்களா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், கூட வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், அவங்க அவங்க சுயநலத்துக்காக உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. உங்ககிட்ட இருந்த பணமா இருக்கட்டும், உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு வேலையை முடிச்சுக்கணும் அப்படின்றதா இருக்கட்டும், உங்ககிட்ட நல்லா பழகுவாங்க, அவங்க வேலை முடியும், உங்களை டமால் கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால ஏற்றி விட்ட ஏணி போல அதே இடத்துல இருக்கிற ஒரு முக்கியமான rasi தாங்க.
மிதுன rasi
எப்பதாங்க நல்ல காலம் வரும் அப்படின்னு நீங்க நிறைய நேரம் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. பன்னிரண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க நீங்க கஷ்டப்பட ஆரம்பிச்சு. உங்களுக்கும் நல்லதை கொடுக்கணும் இல்லையா?
அது எல்லாமே இப்ப மாறப்போகுது. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. புண்பட்ட நெஞ்ச உங்களுடைய மனச மருந்து போட்டு குணப்படுத்தும் விதமாக சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்துல செஞ்சே தீருவாருங்க. அது திருமணமா இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், நல்ல வேலை கிடைக்கிறதா இருக்கலாம், நல்ல தொழில் அமைறதா இருக்கலாம், வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதா இருக்கலாம். அது ப்ரொமோஷனா இருக்கலாம், இன்கிரிமெண்டா இருக்கலாம், டிரான்ஸ்பரா இருக்கலாம், புதிய ப்ராஜெக்ட்டுக்கு பொறுப்பை கொடுக்கறதா இருக்கலாம். எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க. உண்மையாலுமே சொல்றேன், வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிந்து கொள்ளும் காலகட்டமா இந்த நூத்தி நாற்பது நாட்கள் உங்களுடைய ராசிக்கு அமைஞ்சே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. சும்மா வந்தோமா, வேலை செஞ்சோமா, போனோமா அப்படின்னு இல்லாம சாதித்து காட்டும் காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய வேலையில உங்களுடைய முழு உழைப்ப போடுவீங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா என்னதான் வேலை செஞ்சா என்ன கட்சியில போகுது, ஏதோ நம்ம வந்தோமா லைட்டா ஒரு எட்டு மணி நேரம் வேலையை செஞ்சோமா போனோமான்னு இருப்போம் அப்படின்னு இல்லாம இந்த காலகட்டத்துல இது என்னுடைய வேலை, நான் செஞ்சே தீரணும், நான் எந்த அளவுக்கு செய்யறேனோ அதனுடைய பலன் கையில கிடைச்சே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே புரிஞ்சுக்கும் காலகட்டம் இது. அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திய வேர்வைக்கும் உழைப்புக்குமான பிரதிபலனை இந்த காலகட்டத்துல கொடுத்தே தீருவார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதனால இந்த நூத்தி நாற்பது நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையின் அட்டகாசம் ஆரம்பிக்க போது சிறப்பான வளர்ச்சியை நீங்களே பார்க்க போறீங்க. அதிரி புதிரியான அமர்க்கலமான பல நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. அது திருமணமா இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், அறுபதாம் கல்யாணமா இருக்கலாம், எண்பதாம் கல்யாணமா இருக்கலாம், வீட்டுல வளகாப்பு நடக்கிறதா இருக்கலாம், ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கலாம், கிரக பிரவேசம் பண்றதா இருக்கலாம், பூமி பூஜை பண்றதா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அதனுடைய அடிப்படையில நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செகண்ட் நான் கடவுள்கிட்ட உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஏன்னா நீங்கள் அனுபவிச்ச கஷ்டங்கள் அந்த அளவுக்கு, அந்த கஷ்டங்களையும் அனைத்து தடைகளையும் உடைத்து சந்தோஷம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல நீங்க பார்த்தே தீரணும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு காற்று rasi அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க எல்லாம் எப்போ சூரிய உதயத்துக்கு முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு முன்னாடியே எழுந்திருக்கிறீங்களோ அப்ப எல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல அறிவுரைகள், சிறந்த ஐடியாக்கள் உங்களுக்கு தோன்றும். அதை எல்லாத்தையுமே நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா, அது எல்லாத்தையுமே ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கிட்டு அதுல இருக்க நல்ல விஷயங்களை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில கட்டாயமா நல்லது நடக்கும். ஏன்னா உங்களுடைய வேண்டுதல், எனக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னாக்கா அதற்கான முயற்சிகளை சனி பகவானை எடுப்பார். ஏன்னா அவர் தான் ஒரு மனிதனுடைய ஆயுட்காரகன், தொழிற்காரகன். எடுத்த உடனே ஒரு கோடி ரூபாய் வருமா அப்படின்னாக்கா அந்த கேள்வியே மிகப்பெரிய தப்பு. இப்ப எப்படி ஒரு மனுஷன் ஒரு இருநூறு கிலோமீட்டருக்கு ஒரு கார்ல போறான் அப்படின்னு வச்சுங்களேன், அந்த காரோட லைட் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பத்து மீட்டர், ஒரு நூறு மீட்டர் வரைக்கும் தான் தெரியும். ஆனா அந்த லைட்டை வச்சுக்கிட்டே அவனால இருநூறு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் கூட வண்டியை ஓட்ட முடியும். ஏன்னா நீங்க போக போக அந்த லைட்டை உங்க கூடயே வந்துகிட்டே இருங்க. அதே போலதான் உங்களுடைய குறிக்கோள் என்ன, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் தேவைப்படுது, ஒரு ஒரு கோடி ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா கூட ஆரம்பத்துல ஒரு ஒரு டென் தௌசண்ட் ஒரு பத்தாயிரத்துல ஆரம்பிச்சா கூட அது படிப்படியா வளர ஆரம்பிக்கும். அதனால எந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சாலும் அதை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தேவையானதை கேட்டுக்கிட்டே இருங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, அது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
உண்மையாலுமே சொல்றாங்க, நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்றவங்கல்ல, எனக்கு இன்னும் நல்ல வேலையே கிடைக்கல குருஜி, எவ்வளவு நாளா நான் கால் பண்ணிட்டே இருக்கேன், எவ்வளவு நாளா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டே இருக்கேன், நிறைய இடத்துக்கு அப்ளை பண்ணிட்டே இருக்கேன், கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு எழுதிக்கிட்டே இருக்கேன், ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல எனக்கு மிஸ் ஆயிடுறேன், நல்ல வேலை எப்பதான் கிடைக்கும் அப்படின்னும், வேலை செய்யற இடத்துல ஒரே பிரச்சனைப்பா, நம்மளும் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறோம், எட்டு மணி நேரம்னா பத்து மணி நேரம் வேலை செய்யறோம், சனி ஞாயிறுன்னு பார்க்காம ராத்திரி பகல்னு பார்க்காம கடினமா உழைச்சதுக்கு பலன் என்ன, எப்படா இந்த வேலையை விட்டு தூக்கலாம்னு எதிர்பார்க்கறாங்க, இது சரியான நேரமா, வேற இடத்துக்கு வேலைக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு போன் பண்ணி கேட்டிருக்கீங்க. ஒரு சிலருக்கு முப்பத்தி அஞ்சு நாற்பது வயசு கிட்ட ஆக போது திருமணம் நடக்கல. அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் திருமணத்துல ஏகப்பட்ட பிரச்சனை, சொந்த வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம இருக்கீங்க. ஒரு சிலர் டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டு டிவோர்ஸும் ஆயிட்டு இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது அப்படியே இருக்குங்க. எந்த வரணுமே சரியா கிடைக்கல. சொத்து வாங்குறதுல பிரச்சனை, சொந்தக்காரங்க கிட்ட பிரச்சனை, நண்பர்கள் கிட்ட பிரச்சனை, இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் முன்னூத்தி அறுபது டிகிரியிலுமே உங்களை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குது. அது எல்லாத்துக்குமே விடிவு காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்தே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணா நடக்க ஆரம்பிக்கும். எப்படி நவம்பர் பதினஞ்சே நாங்க நல்லா இருப்போமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரம்மாண்ட பிரபஞ்சத்துல ஒரு பிளானட் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாரு அப்படின்னும் பொழுது எக்ஸாக்டா அந்த தேதியிலேயே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்ல முடியாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாள் டிஃபரன்ஸ் இருக்கும். ஆனா உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் நடக்கிறதுக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வேலை இல்ல அப்படின்னு வெயிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா நல்ல வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை, கை நிறைய சம்பளத்துல, மிகவும் உயர்ந்த பதவியில, மிகவும் பெரிய அலுவலகத்துல, கம்பெனில, இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல நீங்க சேர்க்க போற பணம், சொத்து தாங்க நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். போதுங்க, ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு, கொஞ்ச நாள் சந்தோஷமா இருப்போமே, சந்தோஷமா இருக்க போறீங்க. வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா, யாராவது உங்களுக்கு பயங்கரமா தொல்லை கொடுத்தாங்களா, அவங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுவாங்க, வேற கம்பெனிக்கு போயிருவாங்க, உங்க கண்ணிலேயே மாட்ட மாட்டாங்க. அந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த கிரகங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல செஞ்சு கொடுக்குங்க. ஒருவேளை அவங்க நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்தா கூட அவங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இதுல ஒரு சிலருக்கு அவங்களே உதவியும் செய்வாங்க, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவுவாங்க. இது வரைக்கும் நீங்க முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்ட விஷயங்கள், வேலைகள் எல்லாமே இப்போ மல மலன்னு டக்கு டக்குன்னு முடிச்சு தூக்கி கிடாச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய பவர் இந்த காலகட்டத்துல அதிகமா இருக்கும். அது உங்களுடைய ஞாபக சக்தி திறனா இருக்கட்டும், வேலை செய்யறதுல வேகமா இருக்கட்டும், சிந்திக்கிறதுல சாதுரியமா இருக்கட்டும், பேசுறதுல இருக்கிற அட்ராக்ஷனா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு சூப்பரா தூளா இருக்க போதுங்க. இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் நடக்க போற சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அசுர வளர்ச்சி. அதை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்க பணத்தை பின்னாடி தேடி ஓடி போயிருப்பீங்க. இனிமே பணம் உங்களை தேடி ஓடி வருங்க. நீங்க உங்களுடைய வேலையை மட்டும் கதை கச்சிதமா செஞ்சீங்கன்னா போதும், சனி பகவான் அவர் இஷ்டத்துக்கு உங்களுக்கு பணத்தை கொடுத்து தீருவார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது வரைக்கும் நீங்க நினைச்சு தப்பா போன ஃபெயில் ஆன விஷயங்கள், ஐடியா எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. முக்கியமா வேலை விஷயத்துல வெளிநாடு போகணும்னு நினைச்சவங்களுக்கு அதிரி புதிரியான அமர்க்கலமான காலகட்டம் இந்த சனி பகவானின் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க முயற்சியே செய்யல அப்படின்னா கூட ஆட்டோமேட்டிக்கா உங்களை தோலை தொட்டு குப்புற மாதிரி வாய்ப்புகள் வரும். நீங்க ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சீங்க அப்படின்னாக்கா இன்னும் ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போற அளவுக்கு சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உதவியா இருப்பாங்க.
முக்கியமா இந்த கடல் கடந்த வாணிபம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றது, இங்க இருக்கிற பொருளை அங்க அனுப்புறது, அங்க இருக்கிற பொருளை இங்க அனுப்புறது, அங்க இருக்கிற வேலையை இங்க வாங்கி செஞ்சு அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறது, இந்த பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்ஸ் மாதிரி, பிபிஓ மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லா நடக்குங்க. வெளிநாட்டுல மட்டும் தான் வேலை கிடைக்குமா, இங்க எதுவும் கிடைக்காதா, ஏதாவது தொழில் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னாக்கா தாராளமா பண்ணலாம். நீங்க செய்யற உங்களுடைய தொழிலை ஆன்லைன்ல எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம்னு பாருங்க. உண்மையாலுமே சொல்றேன், இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் கழிச்சு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா யாரும் கடைங்களுக்கு நிறைய போக மாட்டாங்க. எல்லாமே ஆன்லைன்ல வந்துருச்சு. இப்ப சாப்பாடே வந்துச்சுங்க, ஆடை அணிகலன்கள், தங்க நகைகள், காரு, பைக் எல்லாமே ஆன்லைன்ல வந்துச்சு. அதனால உங்களுடைய தொழிலை நீங்க ஆன்லைனுக்கு கொண்டு போங்க. அதனால கடலாம் வைக்க வேணாமா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. என்னதான் நீங்க ஆன்லைன்ல ஒரு பொருளை நீங்க சேல் பண்ண அப்படின்னா கடன்றது இருக்கணும். ஒரு சிலர் சின்னதா இப்ப ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாக்கா வீட்லயே வச்சே ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், தேங்காய் நாறு, வேப்பங்குச்சி, இந்த கொட்டாங்குச்சி, தேங்காய் கொட்டாங்குச்சி, தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, அதை எரிய வச்சு அதை தூளாக்கி சார்கோலு, ஆட்டு புழுக்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டுல குக் கிராமத்துல இருக்கிற நிறைய இளைஞர்கள் ஆன்லைன்ல வித்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணி லட்சக்கணக்குல ஏன் கோடி கணக்குல கூட ஒரு சிலர் சம்பாதிக்கிறாங்க. என்கிட்ட பேசியும் இருக்காங்க. அதனால ஆன்லைன்ல எந்த விஷயம் இப்போ இம்பார்ட்டன்டா இருக்கு அப்படின்னு பாருங்க. வீட்லயே கூட வச்சு நீங்க பண்ணலாங்க. ரீசெண்டா ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசி இருந்தாரு. குருஜி, நீங்க சொன்ன மாதிரி நான் ஆன்லைன்ல இப்ப நான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு டி ஷர்ட் ஐம்பது ரூபாய் அப்படின்னு வாங்கி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் ஆன்லைன்ல விக்கிறேன். அதே டி ஷர்ட் கடைகள்ல நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்ன்னு விக்கிறாங்க. ஏன் ஆயிரம் ரூபாய் வித்தாலும் வாங்குறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா அதனுடைய மேனுபேக்சரிங் காஸ்ட் அவ்வளவுதான். அதை நான் டைரக்டா ப்ரொடக்ஷன் பண்ற கம்பெனில இருந்த எடுத்து நான் சேல் பண்றேன், எனக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கு. நீங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவ்வளவுதாங்க விஷயம் எல்லாமேங்க. இன்னைக்கு கிளவுட் கிச்சன் அப்படின்ற மாதிரி ஆன்லைன்ல உங்களுக்கு தேவையான ஃபுட்டை சேல் பண்றாங்க, சாப்பாடை சேல் பண்றாங்க, விக்கிறாங்க. ஆனா அவங்க வீட்லயே தான் செய்யறாங்க. உணவு சுவையா இருக்கு அப்படின்னாக்க ஹோட்டல் எவ்வளவு பெருசுன்னு பார்க்கவே மாட்டாங்க. உணவு டேஸ்டா இருக்கா, உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, சாப்பிட்டா வயிறுல உபூசம் இல்லையா, அவ்வளவுதான் தூள், சூப்பரா செய்யலாங்க. உங்ககிட்ட இருக்கிற திறமைய இந்த காலகட்டத்துல பணமா மாத்துறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா ஆன்லைனுக்கு உங்களுடைய தொழிலை கொண்டு போங்க, அதை பத்தி கத்துக்கங்க. அதுக்காக நீங்க ஏதோ கிளாஸ்ல போகணும்னு அவசியம் இல்ல, வீடியோவே நிறைய இருக்கு. என்னுடைய வீடியோவை நீங்க எப்படி யூடியூப்ல பாத்தீங்களோ அதே மாதிரி ஆன்லைன்ல பிசினஸ் எப்படி செய்யறது அப்படின்னு பாருங்க. அதே நிறைய விஷயங்களை உங்களுக்கு கத்துக் கொடுக்கும். உண்மையாலுமே தொழில்ல முன்னேறத்துக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, வருமானம் வந்துச்சு, வேலை வந்துச்சு, தொழில நல்லா முன்னேறோம், அப்புறம் திருமணம் தான். வேற என்ன? நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக வெயிட் பண்ண மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அட்டகாசமா அற்புதமா தூளா இருக்க போதுங்க. நீங்க எந்த வரனை போய் பாக்குறீங்களோ அதுல ஒரு அட்ராக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பத்து பொண்ணை பாத்தீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா அதுல ஏதாவது ஒரு பொண்ணு உங்களுக்கு ஓகேவாயிருங்க, திருமணம் நடக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா உண்மையாலுமே நிறைய பேருங்க நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்றதுல கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாவே நான் வரேன்னு பாக்குறேங்க, சரியா கிடைக்கல, அமையல, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து தள்ளி தள்ளி போயிடுது. எனக்கு வரனை பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஜாதகம் சரியில்லை, ஜாதகம் செட்டா இருந்துச்சு அப்படின்னாக்கா வேற ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, எல்லாமே ஓகே ஆகி என்கேஜ்மெண்டே பண்ணிட்டு அப்படின்னா கூட அதுல சொந்தக்காரங்க வந்து சொதப்பி விட்டுறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்கு. அந்த பிரச்சனைகள், அந்த தடைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல விலகுங்க. நன்மை உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். சுபமங்கல நிகழ்ச்சிகள், சுபமங்கல ஓசைகள் உங்க வீட்டுல ஒலிக்குங்க. அதுக்கப்புறம் குழந்தை, நிறைய பேரு குழந்தை பிறக்கிறது தாமதமாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு குழந்தை பிறக்கிறதுக்கு, சனி பகவானும் சப்போர்ட்டா இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளவுதான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தோம், அதுல நீங்க ஜெயிக்க முடியல அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல ட்ரீட்மெண்ட் எடுங்க. டாக்டர் சொல்றதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அவங்க என்னைக்கு வர சொல்றாங்களோ அன்னைக்கு நீங்க போங்க. நம்ம லட்சக்கணக்கில் சம்பாதிச்சா கூட அந்த பணத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு குழந்தை வேணும். இந்த காலகட்டத்துல நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் குழந்தை இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படணும்னா இப்பெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. ஈஸியாவே ட்ரீட்மெண்ட் நீங்க எடுத்துக்கிட்டீங்க, ரெகுலரா நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா உங்க கையில குழந்தை இருக்கும், மழை சத்தம் உங்க வீட்டுல கேட்கும். அதனால உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஒரு வேண்டுதலை எடுத்து வச்சுக்கோங்க. குழந்தை பிறந்தா நான் இதை செய்யறேன், அதை செய்யறேன், இவ்வளவு பேருக்கு நல்லதை செய்யறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு குழந்தை கிடைக்குங்க. உங்களுடைய வம்சம் தழைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய பேரு குருஜி நான் இந்த மாதிரி ஒரு இடம் வாங்கலாம்னு இருக்கேன், நான் ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன், ஒரு வீடு வாங்கலாம்னு இருக்கேன். ஆனா எல்லாருமே சொல்றாங்க உங்களுக்கு எல்லாம் கட்டாயமா வீடு இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சொந்த வீடு இல்லைங்க அப்படின்னு கேட்ட உங்களுக்கு இது அற்புதமான காலகட்டங்க. செவ்வாய் பகவானோட துணையோட, நிலங்களின் அதிபதியான செவ்வாய் பகவானின் துணையோட, சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதால சொந்த வீடு, நிலம், மனை அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. உங்களுக்காக ஒரு சின்னதாவது குறைந்த செலவுலையாவது ஒரு வீடு நீங்க அமைச்சுப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா வீடு பாக்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னாக்கா ஒண்ணுக்கு பத்து முறை யோசிங்க, பத்து பேர்கிட்ட போய் கேளுங்க, ஏதாவது வில்லங்கம் இருக்கா, மழை பெஞ்சா இந்த இடத்துல தண்ணி நிக்குமா, வெயில் காலத்துல நல்லா தண்ணி வருமான்னு கேட்டு யோசிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த வாங்குறது நல்லது. இன்னும் நிறைய பேரு எக்கச்சக்கமா கடன் இருக்குங்க, கடன் எப்பங்க அடையும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. முக்கியமா சொல்றேன், இந்த ஏழரை அர்த்தாஷ்டமம் இந்த காலகட்டத்துல எல்லாம் ருணம் ரோகம் சத்ரு அப்படின்னு சொல்ற மாதிரி நோய்கள், எதிரி, கடன் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க அவஸ்தைப்படணும் அப்படின்றதுதான் உங்களுடைய விதி. உங்களுக்கு கடன் இருக்கு அப்படின்னாக்கா சந்தோஷப்பட்டுக்குங்க, ஏன்னா உங்களுடைய உடல்நிலை நல்லா இருக்க வச்சிருக்கிறார் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட பேசினவங்கல்ல, சார் இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, இப்படி இருக்கு அப்படி இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல, இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், இந்த இடத்துல நான் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஆபரேஷனுக்கு போறேன், எனக்காக வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா கடன் கடன் இல்லைங்க, ஓரளவுக்கு கம்மியா தாங்க, நான் மேக்சிமம் அடைச்சிட்டேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய உடல்நிலை ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏற்கனவே இவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்க கடன் எல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க, இவங்களை எதுக்கு நம்ம போயிட்டு இன்னும் தண்டிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்களை விட்டுட்டு போயிடுவாரு. உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்குங்க. உடம்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா வரப்போற ரெண்டரை வருஷத்துல நீங்க சம்பாதிக்கிற பணத்தை வச்சு உங்களுடைய கடனை அடைச்சிடலாம். ஒருவேளை இது வரைக்கும் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அந்த உடல்நிலையும் இந்த காலகட்டத்துல சரியாக போகுது. தூளா இருக்க போறீங்க. இப்போத்துல இருந்து மார்ச் மாசம் வரைக்கும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சி இந்த காலகட்டத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும். இதை விட அல்டிமேட்டா மார்ச் மாசம் கடைசியில வரப்போற சனி பகவானின் பெயர்ச்சி விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில நடத்தி கொடுப்பாருங்க. அதை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே கிடைக்குங்க, நல்லாவே கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வருமானம் கம்மியா இருந்தவங்களுக்கு வருமானம் அதிகமாகும், வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போகும். தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்க தொழில் தொடங்கலாம், அதை ஆன்லைன்லயும் தொடங்கலாம். கடன் இருந்தவங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கடவுள் கொடுப்பாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வீடு, இடம், மனை, நிலம் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உடல்நிலையும் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேற என்னங்க வேணும்? வரப்போகிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சூப்பர். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்க போற சனி பகவானின் பெயர்ச்சி கைப்பிடிச்சி உங்களை ஏற்றி விடுவதற்காகவே நடக்குது அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா சிவபெருமானின் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, நவகிரக வழிபாடு, பைரவர் பூஜை, இந்த நாள்ல ஏதாவது ஒண்ண நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே போதுங்க. வேற எதுவும் பெருசா நீங்க பரிகாரம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் மூன்று மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வர்றது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை புடிச்சு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.